Harry Potter and the Half Blood Prince chapter thirty part two the White Tomb. அங்கே பாரு அப்படின்னு ஜின்னி ஹாரியோட காதில் அமைதியாக சொல்லுமா. ஹாரி திரும்பி அந்த லேக்கை பார்ப்பான். அந்த லேக்கில் இருக்க தண்ணியே அவ்வளோ கிளியராக இருக்கும். அந்த லேக்கோட சர்ஃபேஸுக்கு ஒரு டூ இன்ச்சஸ்க்கு கீழே நிறைய மெர்பீப்புள் கோரஸாக பாட்டு படிச்சுட்ருப்பாங்க. அவனுக்கு டக்குன்னு இதை பார்த்தோன்னே அன்னைக்கு அவன் அந்த கருப்பு லேக்கில் அந்த இன்ஃபெரியை பார்த்தான்ல, அதுதான் ஞாபகம் வரும். பயந்தே போயிடுவான். அப்புறம் தான் உத்து பார்த்தா மெர்பீப்புள் அவங்களோட ஸ்ட்ரேஞ்சான லாங்குவேஜில் பாட்டு படிச்சுட்ருப்பாங்க. அந்த மியூசிக்கை கேட்கும்போது ஹாரியோட கழுத்து பின்னாடி இருந்த முடியெல்லாம் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நின்றுட்டுருக்கும். ஆனால் அந்த மியூசிக் அன்பிளசண்ட்டாக இருக்காது. அது வந்து கிளியராக ஒரு இழப்பை பற்றி, ஒரு மிகப்பெரிய துயரத்தை பற்றி பாடுற மாதிரி தான் இருக்கும். ஹாரி அந்த பாட்டு பாடிக்கிட்டு இருக்க அந்த மெர்பீப்புள் நல்லா உத்து பார்ப்பானா, டம்பிள்டோர் இறந்து போனதுக்கு உண்மையாகவே அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்கன்னு அவங்க ஃபேஸ்லேயே நல்லா தெரிஞ்சுது. ஹாரி ஆல்ரெடி இவங்க எல்லாருமே மீட் பண்ணியிருக்காங்க Goblet of fire புக்கில், நீங்களே அதை பார்த்துருப்பீங்க. ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற லேக் நல்லா பெருசாக அவ்வளோ ஆழமாக இருக்கும். அதுக்குள்ளே தான் இந்த மெர்பீப்புள்லாம் வாழ்ந்துட்டுருக்காங்க. மெர்மைட்ஸை பற்றி பேசினாலே இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுவாங்க. என்னென்னா அவங்க வந்து பயங்கரமாக பாட்டு படிப்பாங்கன்ட்டு. அவங்க பாட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்லாருமே மயங்கிருவாங்கன்னு. ஆனால் நிறைய பேர் மெர்மெய்ட்ஸை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. ஆனால் ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க, ஆண்களும் இருப்பாங்க. அவங்களெல்லாம் சேர்த்து தான் இப்போ நம்ம மெர்பீப்புள்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இதுலேயே கடலில் வாழ்கிற சைரன்ஸுன்னு இன்னொன்று ஒரு கிரியேச்சர்ஸ் இருக்காங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இன்னொன்று ஒரு வீடியோவில் அவங்கள பற்றி டீட்டெயில்டாக பேசுகிறேன். ஜின்னி இப்போ ஹாரி அகெயின் நச் பண்ணுமா. ஹாரி திரும்பி பார்ப்பான். என்னன்னு பார்த்தா ஹாக்ரிட் இருக்கார்ல, அவர் அந்த ஐலில் நடந்து வந்துட்டுருப்பாரு. இந்த பக்கம் இந்த பக்கம் சேர்ஸ் போட்டிருப்பாங்க, நடுவில் அந்த கேப் இருக்கும்ல, ஸோ அதில் நடந்து வந்துட்டுருப்பாரு. அமைதியாக அழுதுகிட்டே, சைலண்ட்டாக அழுதுகிட்டே நடந்து வந்துட்டுருப்பாரு. அவரோட முகம் முழுக்க கண்ணீராக தான் இருக்கும். அவரோட கையில் கோல்டன் ஸ்டார்ஸ் பதிச்ச பர்பிள் வெல்வெட் துணியில் சுத்தப்பட்ட ஒரு இதை எடுத்துகிட்டு வந்துட்டுருப்பாரா. ஹாரிக்கு அதை பார்த்த உடனே தெரிஞ்சிடும் டம்பிள்டோரோட பாடி தான்னு. அதை பார்த்த உடனே ஹாரியோட தொண்டையில் ஷார்ப்பாக ஒரு பெயின் வரும். அவன் அப்படியே திரும்பி ரானை பார்ப்பானா. ரான் பயங்கரமாக வெளுத்து போய் ஷாக் ஆகி உட்காந்துருப்பான். ஜின்னியையும் ஹெர்மாயினியும் பார்ப்பானா. ரெண்டு பேருமே பயங்கரமாக அழுதுட்டுருப்பாங்க. அவங்கனால ஃப்ரண்ட்டில் என்ன நடக்குதுன்னு கிளியராக பார்க்க முடியல. ஹாக்ரிட் போய் அவரோட பாடியை அந்த மார்பிள் டேபிள் மேலே கேர்ஃபுல்லாக வச்சுட்டு அங்கேருந்து திரும்பி நடந்து வந்துட்டுருப்பாரா. அவர் கீழே இறங்கி திரும்பி நடந்து வரும்போது நல்லா மூக்கை சீந்திக்கிட்டே நடந்து வந்துட்டுருப்பாரா. அங்கே முன்னாடி உட்காந்துருக்கிறவங்களாம் ரொம்ப ஷாக் ஆகி ஒரு மாதிரி என்ன கன்றாவிடா இது அந்த மாதிரி லுக் விட்டுட்டு இருப்பாங்களா. அதில் வந்து முக்கியமாக ஹாரி யாரை பார்ப்பானா, டொலாரஸ் அம்பிரிஜா. அவங்க தான் ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக பார்த்துட்ருப்பாங்க. பட் டம்பிள்டோர்லாம் இதை கண்டுக்கவே மாட்டாருன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ஹாக்ரிட் நடந்து பின்னாடி ரோவில் போய் உக்காந்துட்ருப்பாரா. ஹாரி திரும்பி பார்ப்பான் அவர் எங்கே போய் உட்கார போகிறாருன்னு. பார்த்தா நம்ம ஜெயிண்ட் கிராப் இருக்கான்ல, அவன் ஒரு ஜாக்கெட்டும் ட்ரௌசரும் போட்டுட்டு உக்காந்துட்ருப்பான். தலையை நல்லா குனிஞ்சிட்டு அமைதியாக உட்காந்துட்ருப்பானா. பார்க்குறதுக்கு ஏதோ மனுஷன் மாதிரியே உட்காந்துட்ருப்பான். ஹாக்ரிட் போய் அவரோட ஹாஃப் பிரதர் கூட போய் உட்காருவாரா. ஹாக்ரிட் அழுதுட்டு இருந்தனால கிராப் ஹாக்ரிட்டோட தலையை தட்டி கொடுப்பானா. ஹாக்ரிட்டோட சேர் அப்படியே அங்கே கிரவுண்டில் நல்லா இறங்கிரும். அதை பார்த்த உடனே ஹாரிக்கு சிரிப்பாக வந்துட்டுருக்கும். சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பான். அப்போது அங்கே கேட்டுட்டு இருந்த மியூசிக் இப்போது ஸ்டாப் ஆயிருமா. ஹாரி திரும்பி முன்னாடி பார்ப்பான். என்னன்னு பார்த்தா பார்க்குறதுக்கு நல்லா குட்டையாக நிறையா முடி வச்சிருக்கிற ஒருத்தவர் டம்பிள்டோரோட பாடி இருக்கும்ல, அதுக்கு முன்னாடி வந்து நிற்பார். பிளெயினாக இருக்கிற பிளாக் கலர் ரோப்ஸ் போட்டிருப்பாரு. அவர் அங்கே முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கிறது பின்னாடி வரைக்கும் சரியாக கேட்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கேட்டுட்ருக்குமா. ஆனால் ஒரு சில வேர்ட்ஸ் மட்டும் ஹாரிக்கு நல்லா கேட்கும். லைக் நொபிலிட்டி ஆஃப் ஸ்பிரிட், அப்புறம் intellectual contribution, greatness of heart அப்படின்லாம் அவர் பேசிகிட்டு இருப்பாரா. அதெல்லாம் அங்கங்கே கேட்டுட்ருக்கோம். லேக்கில் இப்போது சாஃப்டாக தண்ணி ஸ்ப்ளாஷ் ஆகிற சத்தம் கேட்குமா. ஹாரி திரும்பி பார்ப்பான். என்னன்னு பார்த்தா அந்த மெர் பீப்புள் இருக்காங்களே, இப்போ அவங்க நல்லா வெளியில் வந்துட்டு இவங்க பேசுகிறத கேட்டுட்ருப்பாங்க, லிசன் பண்ணிகிட்ருப்பாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டம்பிள்டோர் இந்த வாட்டரோட எட்ஜு பக்கத்தில் வந்து இவங்களோட இவங்களோட மெர் சீஃப்டைனஸ் இருக்காங்களா, அவங்க கிட்ட மெர்மிஷ் லாங்குவேஜில் பேசுனது இப்போ ஹாரிக்கு ஞாபகத்துக்கு வரும். டம்பிள்டோர் எங்கேருந்து இந்த மெர்மிஷ் லாங்குவேஜை கற்றுருப்பாருன்னு ஹாரிக்கு இப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவர்கிட்ட நம்ம நிறைய விஷயங்களை கேட்காம விட்டுட்டோம், அவரும் நம்மக்கிட்ட நிறைய விஷயங்களை சொல்லாமல் அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. அப்போது
சடனாக ஒரு ரொம்ப ரொம்ப மோசமான உண்மை ஹாரியோட உடம்புக்குள்ளே ஃபுல்லாக பரவும். அவனால் இப்போ அதை அக்செப்ட் பண்ணாமல் இருக்கவே முடியாது. டம்பிள்டோர் உண்மையாகவே இறந்துட்டாரு, அவர் போயிட்டாரு அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. அவனோட கையில் அந்த ஹார்க்ரக்ஸ் இருக்கும், அந்த ஃபேக்கான ஹார்க்ரக்ஸு, அதை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பான். அது அவனுக்கு பயங்கரமாக வலிக்கும், ஆனால் அதை டைட்டாக பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பான். அவனோட கண்ணுல இருந்து தண்ணியாக கொட்டிட்டு இருக்குமா. டக்குன்னு அவன் லேக்கை பார்த்து திரும்பிடுவான், யாரும் அவனை பாத்திரக்கூடாதுன்னு. அப்போ தூரத்தில் அந்த காட்டுக்குள்ள மரங்கள் நல்லா அசைறத ஹாரி பாப்பானா. என்னன்னு பார்த்தா சென்டார்ஸ் இருக்காங்களே, குதிரை மனிதர்கள், அவங்க எல்லாரும் அங்கே நின்றுட்டு இருப்பாங்க டம்பிள்டோருக்கு இறுதி மரியாதை செலுத்த. அவங்க ஓப்பனாக அந்த காட்டோட எட்ஜில் இருந்து வெளியில வரல, அங்கே ஓரத்துலேயே அந்த காட்டுக்குள்ளேயே நின்றுட்டு இருப்பாங்க. பாதி மறைஞ்சு நின்றுட்டு இருப்பாங்க, பாதி அவங்களோட உருவம்லாம் நல்லாவே தெரியும். அவங்க அங்கே நின்றுட்டு இங்கே உட்காந்துருக்க விசார்ட்ஸ் அண்ட் விச்சஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்களா. அவங்களோட கையில் இன்னும் அந்த பவன் ஏரோ இருக்கும்ல, அது தொங்கிட்டு இருக்கும் ஒரு சைடாக. அப்போதான் அவன் சடனாக கிளியராக ஒவ்வொரு விஷயமா யோசிப்பான். அவன் மேலே பாசம் வச்சுருந்தவங்க, அவனை கேர் பண்ணவங்க எல்லாருமே ஒவ்வொரு பேராக இறந்து போனது. அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவனோட காட்ஃபாதர் சீரியஸ், இப்போ ஃபைனலி டம்பிள்டோர், எல்லாருமே இவனை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு டிட்டர்மைண்டாக இருந்தாங்க. ஆனால் கடைசியில் அவங்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. இதுக்கு மேலே வால்டமோட்டுக்கும் அவனுக்கும் நடுவில் யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு ஹாரி நினைப்பான்.
இந்த மோசமான கெட்ட கனவுலேருந்து அவனால் எந்திரிக்க முடியாது. அவன் சேஃபாக இருப்பான் அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருந்தது எல்லாமே ஒரு இமேஜினேஷன் தான். இதுக்கு மேலே அவனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. அவனோட ஒரு மிகப்பெரிய ப்ரொடெக்டரும் இறந்து போயிட்டாரு. ஸோ இப்போ அவன் தன்னந்தனியாக நின்றுட்டுருக்கான். அந்த குட்டையாக நின்று ஒருத்தவர் முன்னாடி பேசிகிட்டு இருந்தார்ல, அவர் பேசி முடிச்சுட்டு இப்போ அவரோட சீட்டில் போய் உட்காருவாரா. இப்போது அடுத்து வேறு யாராவது எந்திரிச்சு பேச போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஹாரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவான். ஒருவேளை மினிஸ்டர் இப்போ எந்திரிச்சு பேசுவார் போல் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவானா. பட் யாருமே மூவ் பண்ண மாட்டாங்க. தென் சடனாக அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கத்தி அலற ஆரம்பிச்சிடுவாங்க. என்னன்னு பார்த்தா நல்லா பிரைட்டாக இருக்கிற ஒயிட் கலர் ஃப்ளேம்ஸ் நெருப்பு அப்படியே டம்பிள்டோரோட பாடி இருக்கும்ல, அதில் அப்படியே எரப்ட் ஆகும். அவரை படுக்க வச்சுருப்பாங்களே அந்த மார்பிள் டேபிள், அதை சுற்றி நல்லா அந்த ஒயிட் கலர் ஃப்ளேம்ஸ் நெருப்பு மாதிரி நல்லா பற்றிக்கிட்டு எரிஞ்சிட்ருக்குமா. நிறையா பேர் அங்கே உட்காந்துருந்தவங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அது நல்லா உயரமாக எரிய ஆரம்பிச்சிரும். அங்கே இருக்கிற டம்பிள்டோரோட பாடியே கண்ணுக்கு தெரியாது. நல்லா ஒயிட் கலரில் இருக்கிற ஸ்மோக் ஃபுல்லாக மேலே நல்லா படர்ந்து ஸ்ட்ரேஞ்சாக இருக்கிற ஷேப்ஸாக அது பாட்டுக்கு ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்கும். அப்போது ஃபாக்ஸ் இருக்குல்ல, அந்த ஃபீனிக்ஸ் பறவை, அது சந்தோஷமாக வானத்தை பார்த்து பறந்து போகிற மாதிரி இருந்ததை ஹாரி பாப்பானா. அடுத்த செகண்ட் அந்த ஃபயர் எல்லாமே வேனிஷ் ஆயிரும், மறைஞ்சு போயிடும்.
இப்போது டம்பிள்டோரோட பாடி அந்த ஒயிட் மார்பிள் டேபிளில் இருந்துச்சுல, இப்போ அது ஃபுல்லாக ஒயிட் மார்பிள் டோம்பாக மாறிடும். கல்லறைன்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒயிட் மார்பிளில் இருக்கிற கல்லறையாக மாறிடும். இன்னும் சில பேர் பயத்தில் அலறுவாங்களா, என்னன்னு பார்த்தா எக்கச்சக்க ஆரோஸாக அம்பா காற்றுல பறந்து வந்து இந்த க்ரௌடு உட்காந்துருக்காங்களே அவங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து விழுந்துட்டுருக்கும். அதை பார்த்த உடனே ஹாரிக்கு தெரிஞ்சிரும் டம்பிள்டோருக்கு குதிரை மனிதர்கள் செலுத்துகிற ட்ரிபியூட்டுன்னு. அந்த காட்டோட எஜ்ஜுக்கிட்ட நின்றுட்டு இருந்த அந்த குதிரை மனிதர்கள் எல்லாருமே இப்போ காட்டுக்குள்ளே போய் மறைஞ்சிருவாங்க. அதே மாதிரி மெர்பீப்புளும் அந்த லேக்கில் கொஞ்சம் வெளியில் வந்து உட்காந்து அந்த பேசுகிறத கேட்டுட்டு இருந்தாங்களே, அவங்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட லேக்குக்குள்ளே போயிடுவாங்க. ஹாரி திரும்பி ஜின்னி, ரான் அண்ட் ஹெர்மாயினியை பார்ப்பான். ரான் ரொம்ப முகத்தை ஒரு மாதிரி சுருக்கி வச்சுட்டு பயங்கர கவலையில் உட்காந்துருப்பான். ஹெர்மாயினியோட கண்ணிலேருந்து இன்னும் தண்ணி தார தாரையாக ஊற்றிட்டுருக்கும். ஆனால் ஜின்னி அழுகாமல் உட்காந்துருக்கும். அது திரும்பி ஹாரியை பார்க்குமா. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துப்பாங்களா. அந்த டயத்தில் ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பர்ஃபெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்கன்னு. அவன் இனி என்ன பண்ண போகிறான்ற விஷயத்த ஜின்னி கிட்ட சொன்னாலும் ஜின்னி ஜாக்கிரதையா இரு, அதெல்லாம் பண்ணாத, வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாது. ஆனால் ஹாரியோட முடிவை கம்ப்ளீட்டாக அது ஏற்றுக்குன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
அங்கே உட்காந்துருந்தவங்க எல்லாருமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிப்பாங்களா. அப்போ ஹாரி ஜின்னி கிட்டக்க அமைதியாக குசு குசுன்னு பேசிகிட்டு இருப்பான். ஜின்னி, நான் சொல்கிறத கேளு, என்னால் இனிமேல் உன் கூட இன்வால்வ் ஆக முடியாது. நம்ம ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கிறத ஸ்டாப் பண்ணணும்.
நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஜின்னி ஒரு மாதிரி ஆடாக நக்கலாக ஸ்மைல் பண்ணிக்கிட்டே, என்ன இது ஏதாச்சும் ஸ்டூப்பிடாக இருக்கிற நோபலான ரீசனுக்காக தானே அப்படின்னு கேட்குமா. இந்த லாஸ்ட் ஃபியூ வீக்ஸ் உன் கூட ஃபுல்லாக இருந்தது வேறு ஒரு உலகத்தில் இருந்த மாதிரி இருந்தது. பட் என்னால் முடியாது, நம்ம அதை பண்ணக்கூடாது, இனிமேல் நான் எல்லாமே தனியாக தான் பண்ணணும் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஆனால் ஜின்னி அழுகாது, சிம்பிளாக ஹாரியை பார்த்துட்ருக்கோம். வால்டமோட் அவனோட எதிரிங்க கூட யார் க்ளோஸாக இருக்காங்களோ அவங்கள தான் யூஸ் பண்ணுவான். அவன் ஆல்ரெடி உன்னை பெயிட்டாக யூஸ் பண்ணியிருக்கான், ஜஸ்ட் because நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட சிஸ்டருன்றனால. நினச்சி பாரு, நம்ம ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்து இருந்தோம்னா உனக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து வரும்னு அவனுக்கு தெரிஞ்சிரும் ஜின்னி. அவன் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவான். என்கிட்ட வர்றதுக்கு கண்டிப்பாக அவன் உன்னை தான் யூஸ் பண்ணுவான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். எனக்கு அதை பற்றிலாம் எந்த ஒரு கவலையும் இல்லைன்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ஜின்னி பயங்கர கோவமாக கேட்கும். ஆனால் நான் கவலைப்படுறேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இதுவே இப்போ உன்னோட இறுதி சடங்காக இருந்துச்சுன்னா நான் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவேன்னு கொஞ்சம் நினச்சி பாரு, எல்லாமே என்னோட தப்பாக தான் இருக்கும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஜின்னி டக்குன்னு அவனை பார்க்காம வேற பக்கமாக திரும்பிக்கும். நான் உண்மையாகவே உன்னை கிவ் அப் பண்ணவே இல்லை ஹாரி, என்றைக்குமே. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துருவோன்ற நம்பிக்கையில் தான் இருந்தேன். ஹெர்மாயினி கூட என்னோட லைஃப்பை பார்த்துட்டு போக சொல்லிச்சு. மேபி நான் வேறு யாரையாவது டேட் பண்ணால் உன் கூட இருக்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பேன்னு தான் அவள் சொன்னாள். ஏன்னா நீ ஒரு ரூமில் இருந்தேன்னா அந்த ரூமில் என்னால் வாயை திறந்து பேசக்கூட முடியாது. உனக்கு இது ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு ஜின்னி கேட்கும். அண்ட் நான் கொஞ்சம் நானாக இருந்தேன்னா கண்டிப்பாக நீ என்னை நோட்டீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன்னு ஹெர்மாயினி சொன்னா அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு இருக்கோம். உண்மையாகவே ஹெர்மாயினி புத்திசாலி தான் அப்படின்னு ஹாரி லைட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லுவான். நான் உன்னை முன்னாடியிலேருந்தே டேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும், அப்போவாவது நமக்கு சேர்ந்துருந்துருக்க நிறையா மாதம் ஏன் பல வருஷம் கூட இருந்திருக்கும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். வெல், நீ தான் மாயாஜால உலகத்தை காப்பாற்றுறதுல ரொம்ப பிஸியாக இருந்தியே அப்படின்னு ஜின்னி லைட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லிட்டு இருக்கோம். வெல், நீ இப்படி சொன்னதுக்கு நான் சர்ப்ரைஸே ஆகலை ஹாரி. கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆகும்னு எனக்கு நல்லாவே தெரியும். கடைசியில் நீ இப்படி தான் என்கிட்ட வந்து சொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வால்டமோட்டை மொத்தமாக வேட்டையாடி முடிக்கிற வரைக்கும் நீ சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் ஹாரி. மேபி எனக்கு அதனால தான் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஜின்னி சொல்லிட்டு இருக்கோம். ஹாரினால இதுக்கு மேலே ஜின்னி பேசுகிறத உட்காந்து கேட்டுட்ருக்க முடியாது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம ஜின்னி கூட உட்காந்துருந்தோன்னா கண்டிப்பாக நம்ம டிசைட் பண்ணி வச்சுருக்க ரெசல்யூஷனை பிரேக் பண்ணிடுவோன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அவன் திரும்பி ரானை பார்ப்பானா. ஹெர்மாயினி ரானோட ஷோல்டரில் சாஞ்சு அழுதுட்டுருக்குமா. ரான் ஹெர்மாயினியோட தலைமுடியை கோதி விட்டுட்டு ஹெர்மாயினியை பிடிச்சிட்டு உக்காந்துட்டு இருப்பான். இந்த மாதிரி சீனெல்லாம் அவங்க மூவியில் காமிச்சிருக்கவே மாட்டாங்க. லைக் ரானும் ஹெர்மாயினியும் அன்பை பரிமாறிக்கிற மாதிரிலாம் காமிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு கிஸ்ஸிங் சீன் மட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன், ஃபைனல் மூவியில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை தவிர்த்து வேறு எதுவும் அவ்வளோவா இருக்காது. பட் இமேஜின் பண்ணி பாருங்களேன், அந்த இடத்துல அந்த ஒரு சம்மர் டேயில் ஹெர்மாயினி அழுதுட்டுருக்கு, ஷோல்டரில் சாஞ்சு அழுதுட்டுருக்கு, ரான் அதோட தலைமுடியை கோதி விட்டுட்ருக்கான். அது பார்க்கவே எவ்வளோ ஒரு மாதிரி நல்லா இருக்குது. இதெல்லாம் நம்ம இமேஜின் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். ஹாரி உட்காந்துருந்த சேரை விட்டு இப்போ எந்திரிச்சு ஜின்னியை விட்டும் டம்பிள்டோரோட அந்த கல்லறையை விட்டும் தூரமாக அந்த லேக்கை பார்த்து நடந்து போய்கிட்டு இருப்பானா. அப்படியே அங்கே உட்காந்துட்டு இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் மூவ் ஆகுறது அவனுக்கு ஒரு மாதிரி பியரபுளாக இருந்தது. டக்கு டக்குன்னு நம்ம ஹார்க்ரக்ஸை ட்ராக் டவுன் பண்ணி வால்டமோட்டை கொல்லணும், அதை சீக்கிரமாக பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. ஹாரி அப்படின்னு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் வரும். அவன் திரும்பி பார்ப்பான். என்னன்னு பார்த்தா நம்ம ரூஃபஸ் ஸ்கிரிமஜார் இருக்கார்ல மினிஸ்டரு, அவர் வேக வேகமாக ஹாரியை பார்த்து நொண்டி நொண்டி நடந்து வந்துட்டுருப்பாரு. கையில் வாக்கிங் ஸ்டிக் வச்சு தான் நடப்பாரா. ஸோ வேக வேகமாக ஹாரியை பார்த்து நடந்து வந்துட்டுருப்பாரு. உன்கிட்ட பேசணுன்னு ரொம்ப ஹோப்பில் இருந்தேன் ஹாரி, உன் கூட சேர்ந்து இப்போ நடந்தால் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு அவர் கேட்பாரா. இல்லை அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிருவானா. ரூஃபஸ் ஸ்கிரிமஜரும் அவன் அவன் கூட சேர்ந்து நடந்துட்டுருப்பாரு. ஹாரி, இது ஒரு ரொம்ப ரொம்ப மோசமான ட்ராஜடி அப்படின்னு ஸ்கிரிமஜோர் ரொம்ப குவைட்டாக சொல்லிட்டு இருப்பாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோடனே நான் எவ்வளோ கவலைப்பட்டேன்னு என்னால் ஒரு வார்த்தையில் உங்ககிட்ட சொல்லிட முடியாது ஹாரி. டம்பிள்டோர் ஒரு மிகப்பெரிய விசார்டு. என்னதான் எங்களுக்குள்ள டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் இருந்தாலும் அது உனக்கே தெரியும். பட் என்னை விட அவரை யாரும் அப்படின்னு அவர் பேசிக்கிட்டே இருப்பாரா. உங்களுக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு ஹாரி ஃப்ளாட்டாக கேட்டுருவான். ஸ்கிரிமஜர் பார்க்குறதுக்கு எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருப்பார். ஆனால் அவரோட எக்ஸ்ப்ரெஷனை வந்து டக்குன்னு மாற்றிட்டு இப்போது ரொம்ப கவலையாக ஹாரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸ்ப்ரெஷனை வச்சுட்டு பேச ஆரம்பிப்பார்.
நீ கண்டிப்பாக அஃப்கோர்ஸ் ரொம்ப துயரத்தில் இருப்ப, ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும் நீ டம்பிள்டோர் கூட எவ்வளோ க்ளோஸுன்னு. அவரோட ஃபேவரேட்டான ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக நீயாக தான் இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே இருந்த பாண்ட் அப்படின்னு அவர் பேசிகிட்டு இருப்பாரா. உங்களுக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு ஹாரி நின்றுவான். ஸ்கிரிமஜோரும் நின்றுட்டு ஹாரியை பார்ப்பாரு. அவரோட எக்ஸ்பிரஷனே இப்போ ரொம்ப ஒரு மாதிரி சுருங்கி போய் கூர்மையாக இருக்கும். டம்பிள்டோர் இறந்து போன அன்னைக்கு நைட்டு நீயும் டம்பிள்டோரும் இந்த ஸ்கூலை விட்டு எங்கேயோ போனீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு அவர் கேட்பாரா. யார் உங்ககிட்ட சொன்னா அப்படின்னு ஹாரி கேட்பான். டம்பிள்டோர் இறந்தப்போ அந்த டாப் ஆஃப் the டவரில் யாரோ ஒரு டெத் ஈட்டரை ஸ்டூப்பிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு ப்ரூம் ஸ்டிக் வேறு இருந்திருக்கு. ஸோ மினிஸ்ட்ரி கண்டிப்பாக அந்த ரெண்டத்தையும் ஆட் பண்ணிரும் ஹாரி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருப்பாரா. கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஹாரி சொல்லுவான். நானும் டம்பிள்டோரும் எங்கே போனோன்றதெல்லாம் எங்களுக்குள்ளே இருக்கிற பிஸ்னஸ், இதை பற்றி வெளியில் இருக்கிற ஆட்கள் தெரிஞ்சுக்கணுன்னு அவர் விருப்பப்படலை அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அஃப்கோர்ஸ் உன்னோட விஸ்வாசத்தை நான் ரொம்ப அட்மையர் பண்ணுறேன் ஹாரி அப்படின்னு ஸ்கிரிமஜோர் சொல்லுவாரா. ஆனால் அவர் பயங்கரமாக இப்போ இரிட்டேட் ஆகி இருக்கிறது அவரோட முகத்திலே நல்லா தெரியும். அதை அவர்னால மறைக்கவே முடியாது. பட் டம்பிள்டோர் போயிட்டாரு ஹாரி, அவர் போயிட்டாரு அப்படின்னு அவர் சொல்லுவாரா.
இந்த ஸ்கூலில் அவருக்கு விஸ்வாசமாக ஒருத்தர் கூட இல்லாமல் போனாதான் அவர் மொத்தமாக இங்கேருந்து போன மாதிரி அப்படின்னு ஹாரி லைட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்டே பேசிகிட்டு இருப்பான். ஆனால் அவன் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகி தான் ஸ்மைல் பண்ணிட்டு சொல்லிட்டு இருப்பான் அதை.
My dear boy, even டம்பிள்டோராக இருந்தாலுமே திரும்ப இங்கெல்லாம் வர முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே அவர் இங்கே திரும்ப வருவாருன்னா நான் சொல்லலை, உங்களுக்கு நான் சொல்கிறது புரியலையா, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஸ்கிரிமஜோர் இப்போ கொஞ்சம் தயங்குவார். ஆனால் அவரோட டோனை நல்லா டெலிகேட்டாக வச்சுட்டு பேச ஆரம்பிப்பார். உனக்கு
எல்லா சார்ட் ஆஃப் ப்ரொடெக்ஷனும் மினிஸ்ட்ரி ஆஃபர் பண்ணும் ஹாரி, you know உனக்கு சர்வீஸ் பண்ண ரெண்டு ஆரர்ஸை ப்ளேஸ் பண்ண நான் டிலைட்டடாக இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி சிரிப்பான். வால்டமோட் அவனே என்னை அவன் கையால் கொல்லணும்னு நினைக்கிறான், ஆரர்ஸ்னாலலாம் அதை ஸ்டாப் பண்ண முடியாது. So thanks for the offer but no thanks அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஸோ அப்படின்னு ஸ்கிரிமஜர் இப்போ பேச ஆரம்பிப்பாரா. அவரோட வாய்ஸ் இப்போ நல்லா கோல்டாக மாறிடும். கிறிஸ்மஸ் அன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் ரெக்வஸ்ட் பண்ணனே அப்படின்னு அவர் கேட்பாரா. என்ன ரெக்வஸ்ட்? ஓ யா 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 இந்த உலகத்துக்கிட்டக்க நீங்கள் எல்லாரும் எவ்வளோ சூப்பராக வேலை பார்த்துட்ருக்கீங்கன்னு சொல்லணும்னு சொன்னீங்களே, இன் எக்ஸ்சேஞ்ச் ஃபார் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும் போதே மக்கள் எல்லாரும் தைரியமாக இருக்கணுன்றதுக்காக சொல்ல சொன்னது அப்படின்னு ஸ்கிரிமஜார் எரிஞ்சு விழுவார். ஹாரி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் சரி ஓகேன்ற மாதிரி அதை கன்சிடர் பண்ணுவான். தென் அவன் டக்குன்னு ஒரு கேள்வி கேட்பான். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டான்ஷன் பைக்கை ரிலீஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு அவன் கேட்பானா. ஸ்கிரிம்மஜாரோட முகமே இப்போ பர்பிள் கலரில் மாறிடும். அவனுக்கு அதை பார்க்கும்போது அங்கிள் வெர்னனுக்கு இப்படி தானே இருக்கும் முகம், அதே மாதிரி அதே கலரில் மாறின மாதிரி இருக்கும். ஐ சி, அப்போது நீ இன்னும் அப்படின்னு ஸ்கிரிம்மஜார் சொல்லிட்டு இருக்கும் போதே என்ன ஆனாலும் எவ்வளோ நாள் ஆனாலும் நான் டம்பிள்டோரோட ஆளாக தான் இருக்க போகிறேன், நீங்கள் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஸ்கிரிம்மஜார் ஹாரி நல்லா முறைச்சி பார்த்துட்ருப்பாரு. தென் வேறு எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுவார் ஹாரியை விட்டுட்டு. பர்சியும் அங்கே வந்திருந்த மித்த மினிஸ்ட்ரி ஆட்களும் ஸ்கிரிமஜாருக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத ஹாரி பார்ப்பான். அவங்க எல்லாரும் நர்வஸாக ஒரு விஷயத்த பார்த்துட்டு இருப்பாங்க. என்னன்னா ஹேக்ரிடும் கிராப்பும் இன்னும் அவங்களோட சீட்ஸில் தான் உட்காந்துருப்பாங்க. ஹேக்ரிட் இன்னும் அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருப்பாரு. அவங்க எல்லாருமே கிராப்பை தான் ரொம்ப நர்வஸாக பார்த்துட்டு இருப்பாங்க. ரானும் ஹெர்மாயினியும் இப்போ வேக வேகமாக ஹாரியை பார்த்து ஓடி வந்துட்டு இருப்பாங்க. ஸ்கிரிமஜார் கரெக்டாக ஆப்போசிட் டைரக்ஷனில் போவாரா. இவங்க இவங்க ரெண்டு பேரும் அவரை கிராஸ் பண்ணி ஓடி வந்துட்டு இருப்பாங்க ஹாரி கிட்ட. ஹாரி திரும்பி அங்கேருந்து ஸ்லோவாக நடக்க ஆரம்பிப்பானா. இவங்க வந்து இவனை கேஷ் பண்ணணுன்றதுக்காக அவன் ஸ்லோவாக நடந்துட்டுருப்பான். இப்போ அவங்க மூணு பேருமே அங்கே ஒரு பீச் ட்ரீ இருக்கும்ல, எப்போவுமே அதுக்கு கீழே தான் இவங்க உட்காந்துருப்பாங்க. நிறையா சந்தோஷமான சூழ்நிலைகளில் அந்த சுச்சுவேஷனில் அவங்க அந்த மரத்துக்கு கீழே தான் உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்களா. இப்போ அவங்க மூணு பேருமே அந்த மரத்துக்கு கீழே போய் உட்காருவாங்க. ஸ்கிரிமஜாருக்கு என்ன வேணுமா அப்படின்னு ஹெர்மாயினி அமைதியாக கேட்கும். கிறிஸ்மஸ் அப்போ அவர் என்ன கேட்டாரோ அதே தான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். டம்பிள்டோர் பற்றின இன்சைட் இன்ஃபர்மேஷன் அவங்கக்கிட்ட சொல்லணும் அண்ட் மினிஸ்ட்ரியோட நியூ போஸ்டர் பாயாக இருக்கணும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான்.
நான் போய் பெர்சியை நல்லா அடிச்சுட்டு வரப்போகிறேன் அப்படின்னு ரான் எந்திரிச்சிட்டு இருப்பானா.
நோ அப்படின்னு ஹெர்மாயினி ஃபேர்மாக சொல்லி ரானோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். அப்போவாது கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பானா. ஹாரி நல்லா சிரிச்சிடுவான். ஈவன் ஹெர்மாயினியும் கொஞ்சம் லைட்டாக ஸ்மைல் பண்ணுமா. பட் அதோட அந்த சிரிப்பு ஃபுல்லாக திரும்பி கோட்டையை பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக ஃபேட் ஆயிரும்.
இதுக்கப்புறம் நம்மளால் இங்கே வர முடியாதுன்ற ஐடியாவை என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு அது அமைதியாக சொல்லும். எப்படி அவங்களால ஹாக்வர்ட்ஸை க்ளோஸ் பண்ண முடியும் அப்படின்னு அது கேட்குமா. மேபி அந்த மாதிரி நடக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரான் சொல்லுவான். நம்ம எல்லாரும் வீட்டில் இருக்கிறத விட ஹாக்வர்ட்ஸில் இருக்கிறது தான் என்ன கேட்டால் சேஃபு. இந்த கோட்டையை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு இங்கே எக்கச்சக்க விசார்ட்ஸ் இருக்காங்க, நீ என்ன நினைக்கிற ஹரி அப்படின்னு ரான் கேட்பானா.
திரும்ப இந்த ஸ்கூலை ரீஓப்பன் பண்ணாலும் நான் இங்கே வரப்போகிறதில்ல அப்படின்னு ஹாரி சொல்லிடுவான். ரான் அப்படியே ஷாக் ஆகி பார்ப்பான். பட் ஹெர்மாயினி ரொம்ப சோகமாக பேச ஆரம்பிக்கும். நீ இப்படி தான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும் ஹாரி, பட் நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு அது கேட்கும். நான் டர்ஸ்லீஸ் வீட்டுக்கு போக போகிறேன். டம்பிள்டோர் நான் அங்கே இருக்கணும்னு தான் நினச்சாரு, பட் ஷார்ட் விசிட் தான், தென் அங்கேருந்து நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. பட் திரும்ப ஸ்கூலுக்கு வராமல் நீ எங்கே போக போகிற, நீ எங்கே போக முடியும் அப்படின்னு ரான் கேட்பானா. நான் காட்ரிக்ஸ் ஹாலோவுக்கு போகலான்னு யோசிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு ஹாரி அமைதியாக சொல்லுவான். டம்பிள்டோர் இறந்து போன அன்னைக்கு நைட்ல இருந்தே ஹாரிக்கு இந்த ஐடியா தான் அவனோட மண்டைக்குள்ளே ஓடிட்டுருக்கும். எனக்கு அங்கேருந்து தானே எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு, எனக்கு இப்போ அங்கே போகணுன்னு ஃபீல் ஆகுது, அங்கே போனால் என்னோட பேரண்ட்ஸோட கலரையும் நான் பார்த்துட்டு வருவேன், எனக்கு அதை பார்க்கணுன்னு தோணுது அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. காட்ரிக்ஸ் ஹாலோ பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே தான் ஹாரியோட அம்மா அப்பாவோட வீடு இருக்கும், அந்த கிராமத்தில் தான் இருக்கும். அங்கேருந்து தானே ஹாரிக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அவன் அங்கே போகணுன்னு நினப்பான். டெத்லி ஹாலோஸில் நம்ம இதை பற்றிலாம் எக்கச்சக்கமாக நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோங்க. அதெல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்கும். அது அப்படியே ஆர்டர் ஆஃப் the Phoenix மாதிரியே மிகப்பெரிய புக்கு. அந்த புக்கை ரெண்டு மூவியாக எடுத்திருந்துமே அந்த புக்கில் இருக்கிற நிறைய விஷயங்களை மூவியில் அவங்களால காமிச்சிருக்கவே முடியாது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அண்ட் then அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ அப்படின்னு ரான் கேட்பான். தென் நான் மிச்சம் இருக்கிற ஹார்க்ரக்ஸை ட்ராக் டவுன் பண்ணணும்ல அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அவனோட கண்கள் முழுக்க இப்போது டம்பிள்டோரோட அந்த வெள்ளை கலர் கலரை இருக்குல்ல, அது அங்கே இருக்கிற லேக்கில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்குமா, அது மேலேயே தான் இருக்கும். அதை பார்த்துட்டு தான் பேசிகிட்டு இருப்பான். அவர் நான் அதை பண்ணணும்னு தான் நினச்சாரு, அதனால தான் அதை பற்றின எல்லா விஷயங்களையும் அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. டம்பிள்டோர் சொன்னதெல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர் சொன்ன எல்லாமே சரியாக தான் இருக்குன்னு எனக்கு ஷுவராக தெரியும். இன்னும் நாலு ஹார்க்ரக்ஸ் வெளியில தான் இருக்குது, அதை எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சி அழிக்கணும். அண்ட் கடைசி ஹார்க்ரக்ஸ் வால்டமோட்டோட பாடியில் தான் இருக்குது. ஸோ நான் அவனை போய் கொல்ல போகணும். அண்டு போகிற வழியில் செவரஸ் ஸ்னேப்பை மட்டும் நான் பார்த்தேன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும், அவருக்கு ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அவங்க மூணு பேருமே ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அமைதியாகவே உட்காந்துருப்பாங்களா. அங்கே இருந்த க்ரௌடு எல்லாமே இப்போ கலைஞ்சு போயிடுவாங்க, எல்லாருமே எந்திரிச்சு போயிடுவாங்க. பட் ஸ்டில் ஹேக்ரிடும் கிராப்பும் மட்டும் அங்கே உட்காந்துருப்பாங்க. ஹேக்ரிட் கத்தி கத்தி அழுதுட்டுருக்கிற சவுண்டு அந்த இடம் முழுக்க எக்கோ அடிச்சிட்ருக்கும். கிராப்பு வந்து ஹேக்ரிடை தடவி கொடுத்துட்டு கடல் பண்ணிட்டு சாந்தப்படுத்திட்டு உட்காந்துட்டு இருப்பான். அங்கே இருக்கிற விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸ் எல்லாருமே அதை பார்த்துட்டு ரொம்ப பயந்து போய் நடந்து போயிட்டுருப்பாங்க, ரொம்ப ஷாக் ஆகி நடந்து போயிட்டுருப்பாங்க. நாங்களும் உன் கூட தான் ஹாரி இருப்போம் அப்படின்னு ரான் சொல்லுவானா. என்னது அப்படின்னு ஹாரி கேட்பான். உன்னோட ஆண்ட் அண்ட் அங்கிள் வீட்டுக்கு நீ போனக்கப்புறம் அங்கேருந்து நீ எங்கே கிளம்புனாலும் நாங்களும் உன் கூட தான் வருவோம், நீ எங்கே போனாலும் நாங்கள் வருவோம் அப்படின்னு ரான் சொல்லுவான். நோ அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லுவான். அவன் இப்போ பண்ண போகிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான விஷயம், அதில் அவன் தனியாக இருக்கணும்னு தான் நினப்பான். இவங்க ரெண்டு பேரையும் எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டி விட்டுறக்கூடாதுன்னு தான் அவனோட மைண்டில் ஓடிட்டுருக்குமா. ஸோ முடியாதுன்னு அவன் டக்குன்னு சொல்லிடுவான். நீ இதை ஆல்ரெடி எங்ககிட்ட ஒன்ஸ் சொல்லியிருக்க ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி குயட்டாக பேசும். ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில் உன் கூட இருக்க முடியலனா நீங்கள் கிளம்பிருங்கன்னு நீ எங்ககிட்ட சொல்லியிருக்க.
பட் எவ்வளவோ சூழ்நிலைகள் வந்துச்சு, நாங்கள் போனோமா என்ன அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். என்ன நடந்தாலும் நாங்கள் உன் கூட தான் இருப்போம் அப்படின்னு ரான் சொல்லுவான். ஓ my God, இது எனக்கு ரொம்ப ரொம்ப டச்சிங்காக இருக்குங்க. எஸ்பெஷலி இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்க இந்த இமேஜோடு சேர்த்து வச்சு இதை நான் நரேட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு மாதிரி ரொம்ப டச்சிங்காக. பட் ஹாரி, நீ எங்கேயாவது போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டாக என்னோட அம்மா அப்பா வீட்டுக்கு வந்துட்டு தான் போகணும், ஈவன் காட்ரிக் சாலோக்கு போகிறதுக்கு முன்னாடியும் அப்படின்னு ரான் சொல்லுவானா. ஏன் அப்படின்னு ஹாரி கேட்பான். பில் அண்ட் ஃப்ளரோட கல்யாணம் மறந்துட்டியா அப்படின்னு ரான் சொல்லுவானா. ஹாரி அவங்க ரெண்டு பேரையும் அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்ருப்பான்.
இவ்வளோ நடந்த இந்த விஷயத்தில் இப்போது வெட்டிங் நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்கும்போது இந்த ஐடியாவே ஹாரிக்கு ரொம்ப இன்க்ரெடிபிளாகவும் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். ஆமாம், நம்ம அதை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு ஹாரி ஃபைனலாக சொல்லிடுவான். அவனோட கை ஆட்டோமேட்டிக்காக ஃபேக் ஹார்க்ரக்ஸை நல்லா டைட்டாக பிடிக்குமா. என்ன தான் இப்போ அவன் முன்னாடி ரொம்ப மோசமான ரொம்ப ட்விஸ்டான பார்த்து இருந்தாலும் என்ன தான் இப்போ ஃபைனலாக அவன் வால்டமோட்டை நேருக்கு நேராக மீட் பண்ண போகிறான்ற ஒரு சூழ்நிலை வரப்போகுதுன்னு அவனுக்கு தெரிஞ்சாலும், அது ஒரு மாதத்தில் வருதோ ஒரு வருஷத்தில் வருதோ இல்லை பத்து வருஷத்தில் வருதோ, பட் லாஸ்ட்டாக இந்த ஒரு கோல்டன் டேவை ரான் அண்ட் ஹெர்மாயினி கூட பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இருக்குன்னு அவன் யோசிக்கும் போது அவனுக்கு இதயம் கொஞ்சம் லிஃப்ட் ஆகும். இதோட chapter thirty the white tomb முடிஞ்சிருச்சு. ஹாஃப் பிளட் பிரின்ஸ் புக் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு.
நம்ம எல்லாரும் ஒரு வழியாக அதை முடிச்சிட்டோங்க. நம்ம சேனலில் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம சேனல் கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஹாஃப் பிளட் பிரின்ஸ் தான் டக்குன்னு முடிஞ்சிருக்கு. ஐ மீன் இந்த பெரிய புக்கை கம்பேர் பண்ணுறதுக்கு, Goblet of Fire, Order of ஃபீனிக்ஸ்லாம் compare பண்ணுறதுக்கு ஹாஃப் பிளட் பிரின்ஸ் தான் சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்குது. நடுவில் நடுவில் கேப் விட்டேன். பட் ஃபஸ்ட்டு தேர்ட்டி வீடியோஸ்க்கு நான் கேப் விடலை, ஒரு நாள் மட்டும் விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த செகண்ட் பார்ட் தான் கொஞ்சம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அப்புறம் நடுவில் ஒரு நாலஞ்சு நாள் வந்து கேப் விட்டு அதுக்கப்புறமா இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். But Goblet of Fire and Order of ஃபீனிக்ஸை compare பண்ணுறதுக்கு உண்மையாகவே ஹாஃப் பிளட் பிரின்ஸ் வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. அப்படி பார்த்தா நம்ம ஃபிலாசபர் ஸ்டோன்லாம் நான் போடும்போது வாரத்துக்கு ஒரு வீடியோ தான் போட்டுட்ருந்தேன். அண்ட் நீங்கள் எல்லாருமே ஹாஃப் பிளட் பிரின்ஸ் புக்கை நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணாலும் மறக்காமல் இன்றைக்கி ஹாஃப் பிளட் பிரின்ஸோட லாஸ்ட் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணிடுங்க. யாரெல்லாம் நம்ம வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்களோ எல்லாருமே இன்றைக்கி வீடியோவில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களோட பர்ஸ்பெக்டிவை சொல்லுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள், உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருப்பேன். And coming to Prisoner of Azkaban, நிறையா பேர் ரொம்ப ஆர்வமாக ரொம்ப தீவிரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க இந்த புக்குக்காக. கண்டிப்பாக new version Prisoner of Azkaban playlist நம்ம சேனலில் கூடிய சீக்கிரமே வந்துருங்க.
பட் நான் என்ன இங்கே பிளான் பண்ணி வச்சுருக்கேன்னா, ஹாஃப் பிளட் பிரின்ஸை முடிச்சுட்டு டெத்லி ஹாலோஸை கண்டினியூ பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா அது குழப்பிட்டுருக்கும் நடுவில் நான் Prisoner of Azkaban போட்டுட்டு இருந்தேன்னா. ஸோ நான் எப்படி யோசிச்சிருக்கேன்னா,
அடுத்து கண்டினியூஸாக டெத்லி ஹாலோஸ் வீடியோஸ் தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவேன். பட் சைட் பை சைட் நான் Prisoner of Azkaban வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன். பட் இதை நான் மித்த புக்கு மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ நான் அப்லோட் பண்ண போகிறதில்ல. மொத்தமாக நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிட போகிறேங்க. மொத்தம் அதில் டுவெண்ட்டி டூ சாப்டர்ஸ் இருக்குது. டோட்டலாக ஃபார்ட்டி ஃபோர் வீடியோஸ் வரும். ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி டூ வீடியோஸை நான் ஒரே நாளில் அப்லோட் பண்ணிடுவேன். அடுத்த டுவெண்ட்டி டூ வீடியோஸையும் நான் அது அதுக்கு அடுத்த நாளில், ஸோ ரெண்டே நாளில் இந்த மாதிரி நான் பண்ணலான்னு பிளானில் இருக்கேன். பட் அது கரெக்டாக வருமா என்னன்னு தெரில. ஆனால் நான் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி டூ வீடியோஸை ஒரே நாளில் தான் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் மொத்தமாக அதை போடுறேன். அது வரைக்கும் நம்ம டெத்லி ஹாலோஸை கண்டினியூ பண்ணிகிட்ருப்போம். டெத்லி ஹாலோஸ் ஓடிட்டுருக்கும் போதே மொத்தமாக ஒரு நாள் Prisoner of Azkaban வீடியோஸை நான் அப்லோட் பண்ணிடுறேன். ப்ளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி கேளுங்க, இல்லைனா கன்ஃபியூஸ் ஆயிரும் உங்களுக்கு.
And now coming to Deathly Hallows, அது ஆர்டர் ஆஃப் ஃபீனிக்ஸ் மாதிரியே ஒரு மிகப்பெரிய புக்குங்க. மொத்தம் அதுலேயும் the same thirty six chapters இருக்குது. End of the whole Harry Potter book. அப்போது அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நான் எப்படி முடிக்க போகிறேன்னு எனக்கு சத்தியமாக தெரிலங்க. இதில் பகுமானமாக நான் Prisoner of Azkaban மொத்தமாக ரெக்கார்ட் பண்ணிட்டு போடுறேன்னு வேற சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும், நான் முன்னாடியே சொல்லிடுறேங்க. பட் நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ண மாதிரி நான் பார்ட் ஒன் பார்ட் டூக்கு கேப் விடக்கூடாதுன்னு தான் இருக்கேன். பட் அதிகமாக டெத்லி ஹாலோஸ்க்கு வந்து கேப் வரும், நாட்கள் ரொம்ப நீளமாக போகும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வேறு சுத்தமாக டைம் இல்லை, ஒரு துளி கூட எனக்கு மீ டைமே இல்லாமல் இருக்குது. எதுவுமே இப்போ நான் பார்க்குறது கூட கிடையாது. ஐ மீன் மூவிஸ் நான் பார்க்க மாட்டேன், சீரீஸ் அண்ட் டாக்குமெண்ட்ரிஸ் தான் நான் அதிகமாக பார்ப்பேன். பட் சுத்தமாக அதுக்கெலாம் இப்போ எனக்கு டைமே இல்லை. ஸோ எனக்குன்னு கொஞ்சம் நான் டைம் எடுத்துக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். ஒரு துளி கூட எதுக்குமே டைமே இல்லாத மாதிரி இருக்குங்க. பட் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவேன், உங்களுக்கே தெரியும் நான் விட்டுற மாட்டேன்னு. ஸோ யா டெத்லி ஹாலோஸை டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து ஸ்டார்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நீங்களும் நல்லா ஃப்ரீயாக இருந்துக்கோங்க. பாவம் நீங்களும் நம்மளோட வீடியோஸை கேட்டு உங்களுக்கெலாம் காது வலிச்சிருக்கும், தலை வலிச்சிருக்கும், எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் நல்லா ஃப்ரீயாக இருந்துக்கோங்க, இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
பட் மறக்காமல் எல்லோரும் இந்த ஃபைனல் சாப்டர் வீடியோவுக்கு வந்து கமெண்ட் பண்ணிடுங்க, உங்களோட பெர்ஸ்பெக்டிவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் நான் கூடிய சீக்கிரமே டெத்லி ஹாலோஸில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.